உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ரோகிணிக்கு எதிராக அப்படியே வித்யா இங்கே ப்ரௌன் பண்ணி எல்லாரும் சாட்சி சொல்கிறாங்க. சாட்சி சொன்னதுக்கு அப்புறமா கூட நிற்கிறாங்க நம்ம தலைவி. என்னம்மா இவ்வளவு சாட்சி சொல்கிறாங்களே, இதெல்லாம் உண்மையா பொய்யா அப்படிங்கிறாங்க. அவங்களாம் சொல்கிறாங்கன்னா அது உண்மையாக தான் இருக்கலாம். என்ன அப்படிங்கல, என்ன உண்மைன்னு ஒத்துக்கிறா அப்படின்னு விஜயா பார்க்குது. முத்து மீனா ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க. ஸ்ருதி வந்துட்டு, என்ன மீனா பயங்கரமாக அடிக்குதே, அட்டே அப்பா இவங்களை வச்சு பல கதை எடுக்கலாம் போல இருக்கே, படத்துக்கே டஃப்பு கொடுப்பாங்க போல இருக்கே அப்படின்னு பேச, என்ன சத்தம் சைலண்ட் அப்படிங்கிறாங்க. மீனா வந்துட்டு ஷோ சும்மா இருங்க அப்படிங்கிறாங்க. சரி மீனா அப்படின்னு சொல்லிட்டு சரி பார்ப்போம் அப்படின்னு பார்க்குறாங்க. அங்கே அடுத்து பார்த்தீங்கன்னா, சொல்லுங்கம்மா என்ன இதெல்லாம் உண்மையா ஒத்துக்கிறீங்களா அப்படிங்கிறாங்க. இல்லைங்க நான் ஒத்துக்க முடியாதுங்க. அப்படி போட அருவாள் அப்படிங்கிற மாதிரி, என்னம்மா என்ன சொல்கிற அப்படின்னு கேட்க, ஆமாங்க இவங்க ரெண்டு பேரும் நல்ல என்னோட வெல்விசெல்லாம் இருந்தாங்க, நல்ல உறவுல இருந்தாங்க, அவங்களே இப்படி மாற்றி சொல்ல வச்சிருக்காங்கன்னா அப்பவே உங்களுக்கு தெரிய வேணாமா, என்னம்மா சொல்ல வரீங்க சொல்லுங்கம்மா பட்டுன்னு அப்படிங்கிறாங்க. கிருஷ்ணாராம் என்ன பண்ணுறாங்க, பயப்படுறாங்க. அவங்க வந்து டஃபுக்கே டஃப்பு கொடுப்பா போல இருக்கே அப்படின்னு நினைக்கிறாங்க. நம்மளையே குழப்புறாளே, இங்கே பாருமா என்ன சொல்ல வர்ற சொல்லுமா, உங்களுக்கு தெரியுமா இவங்க சொல்றதெல்லாம் உண்மைதானா பொய்யா அப்படின்னு கேட்க, இது எல்லாமே பொய்யுங்க, இது எல்லாமே இவங்க ஏற்பாடு பண்ண இவங்க ஜோடிச்ச ஆளுங்க அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்ற? ஆமா இதோ இந்த முத்து இந்த மீனா இவங்க அம்மா எல்லாரும் சேர்ந்து எனக்கு எதிராக திசை திருப்ப பார்க்குறாங்க. பாவம் என் புருஷன், அவருக்கு எதுவுமே தெரியாது, அவரு ரொம்ப அப்புராணி, எனக்காக என் கூட வாழுங்கிறக்காக துடிக்கிறாரு, ஆனால் அவங்க எங்ககிட்ட இருந்து பிரிக்கிறாங்க. என்னம்மா சொல்றீங்க, அப்படி அடிச்சு பேசுறீங்க, என்ன நீங்க நினைச்சிட்டு சொல்றீங்க? ஆமா இவரு என்கிட்ட ரொம்ப சொல்லி ஃபீல் பண்ணி அழுதாரு அப்படிங்கிறாங்க. எப்ப? நேத்து தான் இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேருமே காசு கொடுத்து இந்த மாதிரி பேச வச்சிருக்காங்க. இல்ல இல்ல your honour, எங்ககிட்டலாம் காசுலாம் கொடுக்கல, நாங்க ஏன் காசு வாங்கணும், உண்மை அதுதான், நடந்ததை நாங்க சொன்னோம் அவ்வளவுதான், யாரும் அதெல்லாம் காசு தரல அப்படிங்கிறாங்க. இல்ல இவர் தான் காசு கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்றாங்க ரோகிணி. எப்ப கொடுத்தாரு? நேத்து தான் அப்படிங்கிறாங்க. இங்க பாருங்க, அவங்க மொபைலை கூட வாங்கி பாருங்க, அவர் மொபைல்லேருந்து ஒரு ஆளை செட் பண்ணி அந்த ஆளுக்கு பணத்தை அனுப்பி இவங்க ரெண்டு பேருக்கும் கொடுக்க வச்சு இப்படி பேச வச்சிருக்காங்க your honour அப்படின்னு ரோஹிணி சொல்ல, நானா நானும் பணம் அனுப்பல, நான் எங்கே அனுப்புனேன் அப்படிங்கல அவங்க மொபைல் எடுத்து வாங்குறாங்க. நீங்க பாருங்க அப்படிங்கிறாங்களா. சரின்ட்டு போயிட்டு அவங்க மொபைலை வாங்கி செக் பண்றாங்க நீதிபதி. அதில் பார்த்தீங்கன்னா பொய் சாட்சி சொல்கிறதுக்காக பத்து பத்து இருபதாயிரம் போட்டிருக்கேன், வாங்கியா எப்படியாவது எனக்கு ஏற்ற மாதிரி சொல்லிடணும், எங்கள் அம்மா எங்கள் அம்மாவுக்காக தான் நான் பயந்துட்டு இப்படிலாம் பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி மெசேஜையும் தட்டி விட்டுறாங்க. அதாவது அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் நம்பருக்கு அனுப்பிக்கிறாங்க. அனுப்பிட்டு அவங்க தான் இவங்ககிட்ட பேசி இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, என் மனோஜ் என்கிட்ட எல்லாம் சொல்லிட்டாரு அப்படிங்கிறாங்க. இப்போ ஏன் மனோஜ் நடிக்கிற, உங்கள் அம்மாவுக்காக பயப்படுறியா அப்படின்னு சொல்ல, ஐயோ இல்லை இல்லை நான் பணம் அனுப்பலை. என்ன சார் உங்கள் இதில் தான் பணம் அனுப்பிடுறீங்க, அனுப்பலைன்னு சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. வாங்கி பார்க்குறாரு. ஆமாம் இருபதாயிரம் போயிருக்கு, ஐயோ இப்போ என்ன பண்ணுறது? ஆ இவங்க ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு பத்தாயிரம் அனுப்பியிருக்காங்க, ஒரு சாட்சி சொல்கிறதுக்கு பத்தாயிரம் வாங்கிட்டு வந்திருக்காங்க, இவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்க போறீங்க அப்படின்னு விட்ட அம்ப அவங்களுக்கு எதிராகவே திருப்பி விட்டுறாங்க ரோகிணி. உடனே கதறாங்க பிரௌன்மணி, ஐயோ அப்பெல்லாம் இல்லைங்க, நாங்கள் யார்ட்டையும் பணம்லாம் வாங்கலை அப்படிங்கிறாங்க. இங்கே வித்யாவும் நானும் வாங்கலை அப்படிங்கிறாங்களா. அவங்க ரெண்டு பேர் அக்கௌண்ட்டுக்கும் இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பணமும் டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு பாருங்க அப்படிங்கிறாங்க. வாங்கி பார்க்குறாங்களா.
பார்த்தா ஆமாம் பத்து பத்தாயிரம் வந்திருக்கு, இப்போ போதுமா, அந்த ஆள் தான் இங்கே கொடுத்துருக்கான், அந்த ஆள்கிட்ட இவங்க கொடுத்து இங்கே கொடுத்து பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்ல அப்படி பார்க்குறாங்க. நீதிபதி குழம்புறாரு, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கிருஷ்ணாராம் சொல்ல, அதான் நான் என் மனோஜ் சொன்னார்னு சொன்னேனுங்க, என்னம்மா நீங்கள் அப்படின்னு சொல்ல கிருஷ்ணாராம் ஒன்றும் சொல்ல முடியல. மூக்கு கண்ணாடியை கழட்டிட்டு அப்படியே உட்காருது. ஒன்றும் பேச முடியல, கப் சப் கதவுடன்னு நீதிபதி பார்க்குறாங்க. என்ன கிருஷ்ணாராம் உங்கள் வண்டி டேஞ்சராகி தொங்கிக்கிட்டு நிற்கிது, என்ன அந்த அம்மா டாப் கேர் போட்டு போயிட்டே இருக்கே, பொய் சாட்சி சொல்லி கூட்டியாந்துருக்கீங்களா என்ன? ஐயோ பொய் சாட்சிலாம் இல்லைங்க. சரி சரி நான் தப்பாக சொல்லிட்டேன், காசு சாட்சி கொண்டாந்துருக்கீங்க அப்படி தானே? ஐயோ காசெல்லாம் கொடுக்கலங்க. என்னம்மா உங்கள் தரப்புல தான் போயிருக்கு பணம். ஐயோ அது அவருக்கே தெரியல அப்படிங்கிறாங்க. நான் பணம் அனுப்பவே இல்லை அப்படின்னு அடிச்சு பேசுறாரு. ஆ இப்போதான் தெரியுது, நேற்று என் கடைக்கு வந்திருந்தா இவன் என் மொபைலை வாங்கினா, யாருக்கோ பணம் அனுப்பணும்னு சொன்னா கடை விஷயமா நான் கொடுத்தேன். என்னங்க உங்களுக்கு அவங்களுக்கும் டைவர்ஸ் கேஸ் போயிட்டு இருக்கு, யாராவது மொபைலை கொடுப்பாங்களா அப்படின்னு பேசுறாங்க. அதெல்லாம் முடியாதுங்க, இவ தான் போட்டிருக்கா, எனக்கு தெரியாது, எனக்கு இவ வேணாம், பொய் சொல்றா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரையும் சாட்சியை கீழே இறக்கி விட்டுறாங்க. இங்க பாருங்க இவரான, நாங்க இவங்க பொய் சாட்சி சொன்னாங்கன்னு இவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், ஆனால் நான் சொல்ல விரும்பல, ஏன்னா இவங்க எனக்கு ஒரு காலத்துல நல்ல நண்பர்களா இருந்தாங்க, பாவம் அவங்களும் என்ன பண்ணுவாங்க, இவங்க பணத்தை கொடுத்து மிரட்டி பேசியிருக்காங்க, அதனால அவங்க பண்ணிட்டாங்க, விஜயா சரியான ஆளு, அதனாலதான் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்ன கையோட, ஏய் யாருடி, நான் என்னடி பொல்லாதவளா, அங்கே பாத்தீங்களா எப்படி பேசுறாங்கன்னு, வீட்டுல என்ன அடிச்சு கொடுமைப்படுத்திருக்காங்க, நான் எங்கடி அடிச்சேன், நீ எனக்கு ஒரு ஆத்திரத்துக்கு அப்படின்னு வேகமா எந்திரிச்சு வந்து ரோஹிணியோட கழுத்துல கையை வைக்கிறாங்க. கையை வச்சோன்னா எல்லாரும் ஆர்டர் ஆர்டர் அப்படிங்கிறாங்க. என்னம்மா இங்கே வச்சு இப்படி பண்ற, பாத்தீங்களா பாத்தீங்களா பாருங்க சார் இப்பெல்லாம் பண்றாங்க அப்படிங்கிறாங்க. இங்க பாருங்க கிருஷ்ணாராம், மன்னிச்சுக்கோங்க, இவங்களுக்கு ஒரு ஒரு நாள் ஃபுல்லா அவங்கள கம்பி என்ன வைங்க, அப்பதான் அவங்களுக்கு சரிப்பட்டு வருவாங்க. இப்படியே வந்து இப்பவே வந்து கழுத்துல கை வைக்கிறாங்க, இது சரிப்பட்டு வராது, ஒரு நாள் ஜெயில போடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. தள்ளி வைக்கிறேன் இன்னொரு நாளைக்கு அப்படின்ட்டு எந்திரிச்சு போயிடுறாங்க டென்ஷன்ல. அப்படியே சிரிக்குது ரோஹிணி. என்ன ஆண்டி வீட்டில் கை வச்ச மாதிரி இங்கே வச்சிங்களா? ஏய் நான் உன்னை வீட்டில் எப்படி அடித்தேன், நீங்கள் என்ன அடிக்கவே இல்லை, கழுத்தை பிடிச்சி தள்ளலை, அது உன் மேலே தப்பு இருக்குன்னு தெரிஞ்சப்ப செய்யண்டி. ஆ தப்பு இருக்குன்னு தெரிஞ்சப்ப அப்படிலாம் நீங்கள் அடிப்பீங்களா செய்வீங்களா? ஏய் உன்னை நான் எப்படிலாம் தாங்கினேன்டி, அதை சொல்லேன், தாங்கினீங்க தான் இல்லைன்னு சொல்லையே, பணம் இல்லை அப்படின்னு தெரிஞ்சோன்னு என்னை விரட்டி விடலையா? சரி அதுக்கப்புறம் நான் ஏற்றுக்கலையாடி, இப்படி ஒரு குழந்தை உள்ளவளை எப்படி ஏற்றுக்குவா, அதுவும் பொய் சொல்லி வந்தவளை அப்படிங்கிறாங்க. தெரியாமல் சொல்லிட்டு வந்துட்டேன், என்னை ஏற்றுக்கலைன்னா நீங்கள் ஒரு நாள் இல்லை ஒரு வருஷம் கூட ஜெயிலுக்கு போகிற மாதிரி நான் பண்ணுவேன், அதான் இந்த அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் சொல்லாமல் போகிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க ஸ்ருதி, என்ன முத்து இந்த கிளி கிழிச்சிட்டு போறா அப்படிங்கல இங்கிட்டு திரும்புறாங்க. மனோஜ் வராரு. மனோஜ் போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துறாங்க விஜயா. அட பாவி பாவி அப்படின்ட்டு, அம்மா விடுமா நான் என்னம்மா பண்ணேன் அப்படின்னு சொல்லி, என்னடா பண்ணி வச்சிருக்க, இப்படி ஒரு காரியத்தை கெடுத்து வச்சிருக்கியே அப்படிங்கிறாங்க. இப்போ விஜயானால ஒன்றும் பண்ண முடியல, கம்பி என்ன போகுது. மீனாவை படுத்தி எடுத்த பாட்டுக்கு தாங்க எனக்கு என்னமோ விஜயா வந்து கம்பி என்ன போகுதுன்னு எனக்கா தோணுது. இந்த மனோஜ் முத்துவை அன்னைக்கு ஜெயிலுக்கு அனுப்புனார் பார்த்தீங்களா, அதுக்கு தான் இந்த படாத பாடு படுறாரோ என்னமோ சொல்லுவாங்களே, லைஃப் is ஏதோ பூமரங்கன் கர்ம பலன், அந்த கர்மாவின் பலனை அனுபவிக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் இவங்க ரெண்டு பேரும் வாட்டி வதைக்குது. ஆனால் இதில் முத்துவும் மீனாவும் ஏன் மாட்டிக்கிட்டு இன்வால்வ் ஆகுறாங்கன்னு தான் தெரியல. கோர்ட்டுக்கு வெளியில் வந்ததுக்கப்புறம் வித்யாவையும் பிரவுன் மணியும் பார்க்குறாங்க. என்ன வித்யா, இந்த அளவுக்கு துரோகியா மாறுவேன் நான் நினைக்கவே இல்லடி அப்படிங்கிறாங்க. நான் எங்கடி துரோகியா மாறினேன், நான் உண்மைக்கு பக்கபலமாக நிற்கிறேன்டி, ஆனால் நீ இந்த பாவத்தின் பக்கத்தை தேடிட்டு போயிட்டே இருக்கடி. ஆ ரொம்ப பாவங்காதேடி, உங்களுக்கெல்லாம் நல்ல வாழ்க்கை நல்லா அமைஞ்சு போச்சுன்னு ரொம்ப பேசுறீங்களா, சம்பா அடிக்கிறீங்களா? ஏ உனக்கு நல்ல வாழ்க்கை தானடி, யாரும் இல்லைன்னு சொன்னா அதை தான் பறிச்சிட்டீங்களடி, அதுக்கு உண்மையாக நடந்திருக்கணும். நான் எல்லாமே என் முருகன்ட்ட உண்மையை சொல்லிட்டேனே, அதுக்கு உன் வாழ்க்கை கல்யாணம் ஆகாத வாழ்க்கை நீ நடந்துக்கிட்ட. இங்கே பாரு ரோகிணி, நீ உனக்கு ஏற்ற மாதிரி பேசாத விடு, அவ்வளோதான். நீ எங்ககிட்ட எங்களே நீ என்ன பாடுபடுத்திட்ட, அப்புறம் என்ன பண்ணுவேன்? நான் தான் சொன்னேனடி என் வாழ்க்கைக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்டு. பத்தாயிரம் கொடுத்ததோட இல்லை, இன்னும் உன்னை என்ன வேணாலும் கேஸ் போட்டிருப்பேன், போனா போது எனக்கு ரொம்ப உதவியாக இருந்தேன்னு உன்னை விட்டு வைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, ஏய் இப்போ இதை கூட நான் போய் சொல்லுவேன்டி, சொல்லிக்க, நான் சொல்லவே இல்லைன்னு சொல்லிடுவேன். அப்படியே மனோஜ் பார்க்குறாரு. அடி பாவி, நீ இவ்வளோ ஃப்ராடாடி, உன் கூட நான் வாழ்ந்துருக்கனா அப்படிங்கிற. மனோஜ் அப்படிலாம் நினைக்காதீங்க மனோஜ், எல்லாமே உங்களுக்காக தான் அப்படின்னு கையை பிடிக்க, சி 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 கையை விடு அப்படிங்கிறாரு. என்ன மாமா, மலேசிய மாமா, என்கிட்ட எவ்வளோ காசு வாங்கியிருப்பீங்க, நீங்கள் கூட எனக்கு எதிராக அந்த பல்ட்டி அடிச்சிட்டீங்களே அப்படின்னு அந்த பக்கம் திரும்புறாங்க. ஏன் பாப்பா இப்படிலாம் பண்ணுற, ஏன்ப்பா நான் எப்பப்பா பத்தாயிரம் வாங்கினேன், உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்கீங்களே, நான் அதை பார்க்கலையப்பா அப்படிங்கிறாங்க. வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க, உண்மையான சாட்சி சொல்ல வந்தீங்கல்ல, அதுக்கு அவங்க வேணா பணம் கொடுக்காம இருக்கலாம், நான் கொடுத்துருக்கேன், என்ஜாய் என்ஜாய் அப்படிங்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்களா, ஏய் நீ எங்கடி கொடுத்த, என் அக்கௌண்ட்ல தாண்டி எடுத்து போட்டிருக்க, அப்புறம் என்ன மனோஜ் பொண்டாட்டிக்கா நீ தானே கொடுக்கணும் அப்படின்னு சட்டக்காலரை பிடிச்சி அப்படியே ஒரு செல்லம்மா பொண்டாட்டி புருஷன் சினுங்குவாங்கல்ல அந்த மாதிரி சினுங்க, ஏய் போடி அப்படின்னு தள்ளி விடுறாங்க. முத்து மீனாவையும் வந்து பக்கத்தில் பார்க்குறாங்க. என்ன முத்து மீனா, என்ன அந்த வீட்டுக்குள்ள விட்டு விரட்டலாம்னு நினச்சி விரட்டுனீங்க, நாங்கள் இன்னும் கூடிய சீக்கிரம் அடுத்த ஹேரிங்லாம் நாங்கள் வந்துடுவேன் பாய் அப்படின்ட்டு போகுது. ஸ்ருதி வாயை ஆன்னு பிறந்துக்கிட்டு பார்க்குது. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம், இப்படியும் போகலாம். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.